ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம siragadikka aasai சீரியலில் இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம முத்து இருக்கார்லே, அவர் வந்து அந்த குடிகார பசங்க கூட நின்று அவங்க வந்து அவர் மேலே தப்பு இல்லை அப்படின்றத உணர்த்திக்கிட்டு இருந்தார். ஸோ அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் குடிக்காமலே இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் பேசாமல் ரெண்டு ரவுண்டு போட்டுகிட்டே உங்கள்கிட்ட நீங்கள் வசம் வாங்கியிருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அட ஆமாப்பா அப்படி கூட பண்ணியிருந்துருக்கலான்னு, இங்கே நம்ம குடிக்காமலே நமக்கு கெட்ட பேர் தான், அப்புறம் எதுக்கு குடிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போ மீனா வந்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. என்ன எதுக்கு நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போனா குடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நான் தான் குடிக்கவே இல்லைல்ல, நான் குடிக்காமலே உன் நீ நான் குடித்தேன்னு சொல்லி உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அது உங்கள் அண்ணன் தான் சொன்னார், உங்கள் அண்ணன் வந்து அம்மா உங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க போல், உங்கள் அம்மா மாமா கிட்ட சொல்லி என்கிட்ட வந்து சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட சத்தம் போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு முத்துவுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. என்னடா இது, இந்த வேலையை அவன் தான் பார்த்தானா, இந்த வேலையை பார்த்தது அவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இதுக்கப்புறம் நான் அவனை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இரு நான் அவனை என்ன பண்ணுறேன்னு சொல்லி பாரு அப்படின்னு வேக வேகமாக விறு விறுன்னு கிளம்பிடுறாரு. மீனாவும் நம்ம ரவியும் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, வேணாண்டா விடுடா விடுடான்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க கேட்கவே இல்லை. இவங்க பாட்டுக்கு விறு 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 விறுன்னு கிளம்பி முத்து கிளம்பி போய்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் நம்ம கப்புள்ஸாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு முத்து வந்து அவங்க கையிலேருந்து ஃபோனை பிடுங்கிறாரு. என்னடா இது, என்ன நீ அங்கே எக்கு தப்பாக மாட்டி விட்டுட்டு இங்கே நீ நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கியா, என்னை குறை சொல்கிறது என்னை போட்டு விட்றது தான் எப்போவுமே உன்னோட வேலை இல்லை, அந்த வேலையை மட்டும்தான் நீ பண்ணுவ அப்படி தானே அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு கத்துறாரு. முத்து இப்போ எதுக்காக அவர்கிட்ட வந்து இப்படி கத்திட்டு இருக்கீங்க, இது கல்யாண வீடு, இங்கே கூட நீங்கள் அவரை நிம்மதியாக விட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்குறாங்க. இங்கே பாரு நான் குடிக்கவே இல்லை, நான் குடித்தேன்னு இவன் பார்த்தானா, டேய் நான் குடித்தேன் நீ பார்த்தியாடா அப்படின்ற மாதிரி திரும்ப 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 கேட்குறாரு. இல்லை நீ கையில் கிளாஸை வச்சுருந்த, அவங்களோட நின்று பேசிக்கிட்டு இருந்த, பாட்டில் வச்சுருந்த, அதை பார்த்துட்டு தான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, டேய் இங்கே பாரு நான் குடிச்சிருந்தா மட்டும்தான் நீ வந்து சொல்லியிருந்துருக்கணும், கையில் பாட்டில் எடுத்தவன்லாம் குடித்தவன் அர்த்தமாடா அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுறாரு. ஆமாடா நீ எப்போவுமே குடிப்பல, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி நீ அப்படி தானே நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து முத்து என்ன பண்ணுறாரு, பிடுங்கிட்டு போயிடுறாரு. ஃபோனை பிடுங்கிட்டு ஓடிடுறாரு. அப்போ உனக்கு ஃபோன் கிடையாது போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கிட்டு குடு குடுன்னு ஓடிடுறாரு. அப்போ மனோஜும் பின்னாலேயே போகிறாரு.
டேய் ஃபோனு ஃபோனை குடுறா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டான்னு சொல்லி பின்னாடியே போகிறாரு. இப்போ கடைசியாக முத்து வந்து அப்போ நீ என்கிட்ட சாரி கேளு, என்னை இப்போ என்னை பற்றி தப்பு தப்பாக சொன்னதுக்கு நீ என்கிட்ட மன்னிப்பு கேளு, அதுக்கப்புறம் நான் வந்து உங்ககிட்ட ஃபோனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரும் கேட்குறாரு. நானும் சாரியெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தான் ஒரு பக்கம் சைடு வந்து பிரவுன் மணி சமைச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா ப்ரௌன் மணியை அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்டடாக போய்கிட்டு இருந்தது. அப்போ கடைசியில் என்ன நடந்தது அப்படின்னா, மீனா வந்து அவங்களுடைய ஃபோனை பிடுங்கி மனோஜ்கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்தாங்க நீங்கள் முதல் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கிளப்பி விட்டுட்டாங்க. அதற்கப்புறம் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எதுக்குங்க உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நீங்கள் குடிக்கலைனாலும் இந்த குடி பிரச்சனை உங்களை விட்டு ஓயவே ஓயாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த திருட்டு ஜோடி மண்டபத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த திருடு ஜோடி வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ கொஞ்சம் நகையை திருடு, நானும் கொஞ்சம் நகையை திருடுறேன், நீ உன்னால் முடிஞ்சதை திருடு, நீ லேடிஸுங்கிறதுனால பொண்ணழைப்பு இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நீ என்ன பண்ணலாம், கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ முத்து வந்து அண்ணாமலை பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாரு. டேய் நீ குடிச்சியாடான்ற மாதிரி அண்ணாமலை கடைசியாக கேட்குறாரு. இல்லைப்பா அது ஒரு வேற ஒரு பஞ்சாயத்து, இப்போ தான் மீனா சமாளிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இருந்தாலும் விஜயா வந்து அதெல்லாம் அந்த குடிகாரன் குடிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரி அவங்கள பற்றி தப்பு தப்பாகவே தான் பேசுகிறாங்க. ஸோ இந்த தப்புகளெல்லாம் தாண்டி முத்து எப்படி அவர் வந்து உண்மையிலே வாழ்க்கையில் எந்த தப்புமே பண்ணலை, அந்த தவறுகளெல்லாம் பண்ணது மனோஜ் தான் அப்படின்னு சொல்லி அவர் எப்போ நிரூபித்து முடிக்க போகிறாரு அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் முத்து வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ நான் குடிக்கிறது இருக்கட்டும், நீ அம்மா மாதிரி ஒரு ஒய்ஃப் இருந்து நீ எப்படி குடிக்காமல் இருக்கன்றது தான் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே விஜயா ரொம்ப கோவப்படுறாங்க. அண்ணாமலை அதை உண்மைன்னு ஏற்றுக்கிறாரு, அதனால் அவர் கோவமும் படலை. ஸோ இப்போ இதற்கப்புறம் மீனா வந்து பொண்ணை பார்க்குறதுக்கு பொண்ணு ரூமுக்கு போகிறாங்க. அவங்க ரொம்ப அழகாகவே ரெடியாக இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, நீ இதற்கு முன்னாடி இன்னொரு நகை சேர்த்து போட்டிருந்தல அதையும் போட்டுட்டு வா பவானி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை எனக்கு அது போட்டால் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால் நான் இப்போதைக்கு இதை மட்டும் போட்டுக்கிறேன், அங்கே கிளம்பும் போது அதை போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த டைமில் அந்த திருட்டு கும்பல் அந்த பொண்ணு வந்து இந்த ரூமுக்கு வந்துடுறாங்க. அவங்க யாரோ மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடுன்ற மாதிரி பொண்ணை கூப்பிட்றாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி வந்து நல்ல விதமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனாவுடைய பேரை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, மீனா நீதாம்மா ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் அவங்கள வந்து கொஞ்சம் புகழ்ந்து பேசுகிறாங்க. மீனா வந்து சரி ஓகே எல்லாரும் போங்க. அந்த பொண்ணு சொல்கிறாங்க, பவானி இங்கே தான் தங்க நகை இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இப்போ இந்த தங்க நகை இங்கே இருக்கட்டும், ஆமாம் அப்புறமா வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பவானி சொல்லிடுறாங்க. ஸோ இதுதான்டா வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த நகையை அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வெயிட் பண்ணுறாங்க. அப்போ மீனாவோட யோசனை என்ன அப்படின்னா, வாங்க நீங்களும் வாங்க நான் பூட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை வேண்டாம் நீங்கள் போங்களேன் நான் பூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னால தான் அந்த கல்யாணமே நடந்தது, ஸோ நீ தான் முன்னாடி இருக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லி மீனாவை போக சொல்கிறாங்க. மீனாவும் கிளம்பி போகிறாங்க. அப்படி கதவை பூட்டும் போது கீழே அவங்க பேக்லேருந்து ஒரு பொருள் விழுகுது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து சிசர். எங்கேயுமே வந்துட்டு எதையாவது கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து சிசர்ஸ் தானே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய பேக்கெட்டில் வந்து சிசர் இருக்குது. ஸோ அதுதான் கீழே விழுந்துருது. இப்போ மீனா வந்து கொஞ்சம் சுதாரிச்சிட்டாங்க. பரவாயில்ல நீங்கள் போங்க, நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, என்னடா இது கண்டுபிடிச்சிட்டாலே இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் பொண்ணை வந்து மணமேடை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அச்சதை எல்லாமே கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் நல்லபடியாக கல்யாணமும் முடிஞ்சிருது. முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே கல்யாணம் நடக்க போகுது. முத்துக்கிட்ட போய் மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நான் ஒரு பொம்பளையை பார்த்தேன், அந்த பொம்பளை மாப்பிள்ளை வீடா பொண்ணு வீடானே தெரியல, ஆனால் அந்த பொம்பளை வந்து ஒரு சிசர் கையில் வச்சுருந்தாங்க. கல்யாண வீட்டுக்கு வரும்போது எதுக்குங்க யாராவது சிசர் கொண்டு வரணும், இது எதுக்காகன்னு சொல்லிட்டு சுத்தமாகவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன சொல்கிற மீனா, அப்போ அவங்க மேலே ஒரு கண்ணை வை, அவங்க எதற்காக வந்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியணும் இல்லையா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. ஆ சரி கண்டிப்பாக நான் வந்து என்ன பண்ணுறேன், அவங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லவும், இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா மீனா வந்து அவங்கள கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரெண்டு பேரும் மண்டபத்தை விட்டு வெளியில் கிளம்புறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரூமில் இருந்த பேக் எல்லாத்தையும் முருட்டி அதுலேருந்து நகை எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு பொண்ணு ரூம்லேருந்து அவங்க எஸ்கேப் ஆகிடுறாங்க. ஸோ இதை வந்து மீனா என்ன பண்ணிடுறாங்க, கவனிச்சிடுறாங்க. கவனித்து அவங்க ஹஸ்பண்டை மட்டும் என்ன பண்ணிடுறாங்க, பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அடிக்கிறாரு. அப்போது மீனாவுக்கு கொஞ்சம் லேசாக காயம் பட்டுருச்சு. இங்கே கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் தான் மீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அதாவது இதுதான் விஷயம், இந்த மாதிரி தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே ப்ரௌன் மணிக்கு அப்போ தான் சமையல் வந்து என்ன ஆகுது, முடிய போகுது, இதற்கப்புறம் நீங்கள் ஃபங்க்ஷனில் இருங்க அப்படின்ற மாதிரி அந்த சமையல்காரர் வந்து சொல்லிட்டு போகிறாரு. இருந்தாலும் இவர் வந்து என்ன பண்ணல, மனசு கேட்காம பழையபடியும் கிச்சனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் போகிறாரு.
இப்போ இங்கே வந்து அந்த பொண்ணை வந்து இவங்க தேடி ஆகணும். ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக நகை எதையாவது அடித்து போயிருப்பாங்க அப்படின்றது மீனாக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு. ஸோ ஸ்ருதி வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கிளம்ப போகிறோம் ரெசார்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இப்போ என்ன ரெசார்ட்டு அப்படின்ற மாதிரி அவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க. நாங்கள் நியூ மேரிடு தானே, அது ஒன் இயர் தான் ஆகுது, அதனால் நாங்கள் ரெசார்ட் போகிறதுல என்ன ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்ருதி அங்கேருந்து நழுவி ஓடிடுறாங்க. ஸோ இப்போ மீனா அந்த திருட்டு பொம்பளை விரட்டி முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள பிடிச்சிடுறாங்க. இது வந்து பரசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே அவங்க பொண்ணு பவானியோடைய நகை தான். ஸோ அதை வந்து திரும்ப வாங்கிடுறாங்க. அதற்கப்புறம் வந்துட்டு நம்ம இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. யாருக்குமே வந்துட்டு இந்த விஷயம் இப்படி ஒரு திருடு போனதே யாருக்கும் தெரியாது. ஸோ பவானியை வந்து பவானியோடைய நகையை மீட்டு கொடுத்ததுனால பரசு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியும் சொல்கிறாரு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.